ஒரு பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய பொருளில் இந்த பொருள் தேவையில்லாதது அப்படின்னு என்ன சொல்ல முடியுமா? ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த மரத்தை நம்ம பாதுகாக்கணும். நம்மளுடைய பெற்றோர்கள் நட்ட மரத்தை நம்ம வெட்டிட்டோம், ஆனால் நம்ம நடுறதுக்கு இன்றைக்கி மறந்துட்டோம். அதனால்
நுங்கு தண்ணி வந்து ஆன்டிபயோட்டிக்காக பயன்படுது. தண்ணி அதை தேய்ச்சா உடலில் அந்த வேகர்லாம் போயிடும்.
ஆமாம்,
ஆமாம்,
சரும நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ பனம்பழம் விழுது. நாங்கள் பனம்பழத்தை பொறுக்கிறதுக்கு வெடிய காலையில் கோணியை எடுத்துக்கின்னு போவோம். எங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் பொறுக்கினே போயிடுவான். பனம்பழம் கிடைக்காது.
4 மணிக்கெலாம் போனோம். அதுக்கு
4 மணிக்கெல்லாம் போனோம். அதே மாதிரி நான் ஒரு தரம் பணம் பொறுக்க போயிட்டு
எக்கனாமிக்ஸ் 450
450, அவருக்கு ஒரு கை தட்டுங்களேன். நானும் ஒரு தடவை பனம்பழத்துக்கு போயிட்டு ஒரு 25 ஆண்டுக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். அப்போ வந்து இந்த மழைக்காலங்களில் தான் ஈசல் பிடிப்பாங்க. ஈசல் பிடிக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஈசல் பிடிச்சா கூட என்னென்ன வரும்?
நடுத்தலகம் வரும் சார்.
அப்புறம் பாம்பு, அப்புறம் பேய். அவருக்கு ஒரு கை தட்டுங்க. அது ஒரு கதை இருக்குது. அந்த பேய் பயம் தான் எனக்கு அப்போ வந்தது. நான் பனம்பழம் பொறுக்கி கோணியில் போட்டு வச்சுக்கிட்டே இருந்தால் திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல வழுக்கு மாதிரி எரியுது. எனக்கு சின்ன வயசில் சொன்ன பயம் இருந்தது, இதான் பேயின்னு சொன்னான்ல. நான் எடுத்து போன பேட்டரி அங்கேயே போட்டு 2 பழத்தை கோணியில் போட்டுக்கின்னு 2 கிலோமீட்டர் தூரம் ஓடினேன். எவ்வளோ ஓடினேன்? 2 கிலோமீட்டர் நான் எப்படி ஓடிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பனம்பழத்துக்கு நான் போகல. இப்போ எல்லா இடத்துலையும் பனைமரம் மரத்தில் கீழே விழுந்து யாருமே எடுக்கிறதில்ல, அங்கேயே முளைச்சிருக்குது.
யாரும் எடுக்கிறது
பனம்பழ சாறில் இப்போ இயற்கை வேளாண்மைக்கு தேவையான மூலப்பொருள் தயார் பண்ணிட்டாங்க.
அல்வா தயாரிக்கிறாங்க.
எப்படி பஞ்சகவ்யா ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறோமோ அதே மாதிரி பனம் பழத்தில் இருக்கிற சாறில் பண்ணிட்டாங்க. செங்காயாக இருக்கிற பனங்காயை வெட்டி போட்டு அந்த சக்கையை அறுத்து அவிச்சு கொடுப்பாங்க. அந்த அவிச்ச பனை சக்கை அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ பனம் சாப்பிட்றதுக்கு யாருமே ஆள் இல்லை. இப்பவும் சாப்பிட்டீங்க, அவருக்கு ஒரு கை தட்டுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், பனை மரத்தை பாதுகாக்கணும், பனை மரத்தை வெட்டுறவங்களை தடை செய்யணும், பனம் விதைகளை இப்போ நீங்கள் நடணும்.
ஆமாம், தண்ணி
இப்போ இன்னொரு நாளைக்கு இப்போ பனம்பழம் கீழே விழுற சீசன் இப்போ தானே செய்யுது. நுங்கு முடிஞ்ச உடனே அடுத்தது பழம். இப்போ பழத்துக்கு வந்துட்டோம். இந்த பழ சீசனில் அதை நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு உங்கள் ஏரிக்கரையில், ஒரு குளக்கரையில், ஒரு ஏரி உள்ள எங்கே பிடிக்குதோ, நான் இந்த வருஷம் 10 மரம் நட்டுட்டோம்பா, அடுத்த வருஷம் அது எப்படி முளைச்சிருக்கு அப்படின்னு போய் பார்க்கணும் நீங்கள்.